வேளாண் அலுவலர், உதவி இயக்குநர் பதவிகளுக்கான நேர்முக தேர்வுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்த நிலையில் இது குறித்து டிஎன்பிஎஸ்சி எந்த அறிவிப்பும் வெளியிடாததால் தேர்வர்கள் குழப்பமடைந்துள்ளனர். தமிழக அரசின் வேளாண் துறையில் வேளாண் அலுவலர் மற்றும் வேளாண் உதவி இயக்குநர் பதவிகளுக்கான நேர்முக தேர்வு வரும் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதிகளில் நடைபெறும் என டிஎன்பிஎஸ்சி ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டு இருந்தது. இந்த நிலையில் ஜூன் பத்தாம் தேதி வரை நேர்முக தேர்வு நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் வெள்ளிக்கிழமையன்று இடைக்கால தடை விதித்தது. நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு குறித்து டிஎன்பிஎஸ்சி தற்போது வரை எந்த அறிவிப்பும் வெளியிடாததால் நேர்முக தேர்வுக்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சென்னை வந்த விண்ணப்பதாரர்கள் கடும் குழப்பமடைந்துள்ளனர். உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி தங்களது முடிவை உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்றும், திருமணத்திற்கு செல்லக்கூடிய பல விண்ணப்பதாரர்கள் தவிப்பிற்கு ஆளாகி இருப்பதாகவும் டிஎன்பிஎஸ்சி பயிற்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஏற்கனவே இன்டர்வியூ செலக்ட் ஆகிட்டு இருக்கிற எல்லா அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட்ஸ் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த News பரவி நடக்குமா நடக்காதா, ஒரு நாள் தான் இருக்குது நடுவில். இத்தனைக்கும் நாளைக்கு மிகப்பெரிய ஒரு முகூர்த்த நாள், நிறைய கேண்டிடேட்ஸ் அவங்களுடைய அக்கா தம்பி இவங்களுக்கு நாளைக்கு கல்யாணம்லாம் இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது கிராஜுவேட்ஸ் யாருக்குமே தெரியல. எல்லாருமே வந்து வீட்டில் கல்யாணம் நடந்தாலும் சரி அதெல்லாம் விட்டுட்டு வந்து இன்டர்வியூக்காக இங்கே வந்து உட்காந்துருக்கிறாங்க. பட் டிஎன்பிஎஸ்சி இது வரைக்கும் வாயே திறக்கலை. இன்டர்வியூ நடக்குமா நடக்காதா, இல்லைனா ஆஸ் பர் கோர்ட் ஆர்டர் படி இன்டர்வியூவை பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாங்கள் நடத்த மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி ப்ரெஸ் ரிலீஸ் மூலம் பாதிக்கப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு கோரிக்கை.
ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் பதினான்காம் தேதி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ஆசிரியர் கழகத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். அந்த கூட்டத்தில் தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை சார்பில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் அரசு பொதுத் தேர்வு விடைத்தாள் திருத்தும் மையங்களை நிரந்தரமாக உருவாக்கிட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. அதோடு சிபிஎஸ் ரத்து, ஊக்க ஊதியம், மருத்துவ காப்பீட்டில் கட்டணமில்லா சிகிச்சை முறை, ஈட்டிய விடுப்பு, இரண்டாயிரத்தி ஒன்பது ஊதிய முரண்பாடு, பதவி உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜூன் பதினான்கில் மாவட்ட தலைநகரங்களில் போராட்டம் நடத்துதல் உள்ளிட்ட பதினைந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. டெல்லியில் நீட் தேர்வில் ஆள் மாறாட்டம் செய்து மோசடியில் ஈடுபட்ட இரண்டு ஏஜென்ட்கள் கைது செய்யப்பட்டனர். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு கடந்த ஐந்தாம் தேதி நாடு முழுவதும் நடந்தது. இதில் டெல்லியில் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு பதிலாக மோசடியாக வேறு சில நபர்கள் தேர்வு எழுதியதாக புகார் எழுந்தது. தொடர்ந்து விசாரணையை தீவிரப்படுத்திய டெல்லி போலீஸ் ஆள் மாறாட்டம் செய்து தேர்வு எழுத வந்தவர்களை பிடித்து விசாரித்தனர். தேர்வு எழுதுவதற்காக மாணவர்களின் பெற்றோரிடம் பல லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டது விசாரணையில் தெரியவந்தது. தொடர்ந்து நீட் ஏஜென்ட்டுகளான ராஜஸ்தானைச் சேர்ந்த கிஷோரி லால் மற்றும் பீகாரைச் சேர்ந்த பிரபாத்குமார் ஆகிய இருவரை கைது செய்த போலீசார் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த மற்றொரு ஏஜென்ட் சல்மானை தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.